சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தாந்திரேய சித்தர். மக்களுக்கு உலக வாழ்க்கையில் நன்மைகளை அளிக்கக்கூடிய மந்திர காப்பு சக்திகளான போற்றி, நமக, ஸ்வாஹா, தர்ப்பயாமி போன்ற மந்திரங்களை வகுத்து தந்தவர் இச்சித்தர். பல கோடி மந்திரங்களை எல்லாம் பீஜாட்சர சக்திகளை மேற்கொண்டவர். இவர் தவம் பூண்டு உலவிய அத்தனை இடங்களும் சித்துக்காடு என்று பெயர் பெற்றிருக்கின்றன. தாந்திரீயம், தாந்திரீகம், தந்திரம், தாந்திரேயம் ஆகிய மந்திர சக்திகளால் மகா வல்லமை பெற்ற இவர் சென்னையில் பூந்தமல்லி அருகே உள்ள ஸ்ரீ தாந்திரேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவங்களில் குறிப்பிட்ட சில தினங்களில் வழிபடப்படுகிறார். அகர, மகர, உகர ஆகிய முக்குண ஓங்கார சக்திகளின் ஞானத்தை அடைந்தவர் இந்த சித்தர். ஸ்ரீ வல்லப சித்தரின் தலைமை சீடர். ஈசானம், தத்புருஷம், வாமனம், அகோரம், சத்யோஜாதம் என்னும் 5 வகை முக தத்துவங்களில் வாமன முகசக்தியில் விளங்கும் தாந்திரேய மந்திரங்களை திரட்டி தந்தவரும் இவர்தான். சிவபெருமான் வடிவங்களில் ஐந்தைந்தாகிய 25 மகேஸ்வர வடிவங்கள் காட்டும் யோகங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை இறைவனிடம் பரிசாக பெற்றவர் இந்த தாந்திரேய சித்தர். சில ஆலயங்களில் இச்சித்தரை 2 கால்களையும் கழுத்தை சுற்றி வைத்திருக்கின்ற பாணியில் தாந்திரீக யோக வடிவில் காணலாம். இன்னும் சில இடங்களில் 2 கைகளையும் தரையில் ஊன்றி கழுத்திற்கு மேல் 2 கால்களையும் உயர்த்தி முகத்தை நேரே வைத்து பார்க்கின்ற மூஷிக தாந்திரேய யோக வடிவங்களிலும் இவரை காணலாம். பீடாதிபதிகள், நாடி படிப்பவர்கள், ஜோதிடர்கள், நியூமராலஜிஸ்ட், அர்ச்சகர்கள், உபாசகர்கள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், வேத வித்வான்கள், வைத்தியர்கள், சாஸ்திரிகள், மந்திர கர்த்தாக்கள், நல்ல நெறி கற்று குறி சொல்வோர், பக்தி ஸ்ரத்தையுடன் அருள்வாக்கு சொல்வோர், பஞ்சாங்கம் கணிப்போர், மந்திரங்களை கொண்டு சமுதாய பூஜைகளில் ஈடுபடுவோர் போன்ற இவர்களின் செயல்பாடுகளில் அஷ்ட சுத்தி நியதிகளான மந்திர உச்சாடனம், அர்த்தபுஷ்டி, ஹஸ்தமுத்திரை பிரயோகம் போன்ற இந்த 8இல் ஏதேனும் குறைகள் இருப்பின் இவைகள் மந்திர சக்திகளை குறைத்துவிடும்.
அவர்கள் கூறும் பலன்களும் தவறிவிடும். எனவே இத்தகைய குறைபாடுகளை உடையோர் தாந்திரேய மகரிஷி அருணாச்சலத்தை கிரிவலம் வரும் தினங்களில் வலம் வந்தால் தங்களுடைய குறைகள் களையப் பெற்று ஓரளவு பிராயச்சித்தங்களை பெற முடியும் என்பது நிச்சயம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.